ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நேற்று விலாகோட கண்டினியூ வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி வந்து நைட்டு ஒரு ஏழு மணிலேருந்து ஒரு ஒம்பது மணி வரைக்கும் அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் என்னுடைய கிச்சன் வேலைகளை நான் எப்படி சீக்கிரமாக முடிக்கிறேங்கிறது தான் இதில் சின்ன சின்ன டிப்ஸோடு வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும். நான் சொல்கிற டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து என்னுடைய டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க, கமெண்ட்டும் வந்து பண்ணுறீங்க. நீங்கள் சொல்கிற மாதிரியே வந்து நாங்கள் செய்கிறோம், ரொம்ப நல்லா இருக்குதுன்னு வந்து சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப thanks. நான் போடுற வீடியோ யாருக்காவது ஒருத்தவங்களுக்காவது யூஸ் ஆகுது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மதியமே வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு வந்து ஊற வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து கிரைண்டரில் உளுந்தை போட்டு விட்டுருக்கிறேன். மாவு அரைச்சிக்கிட்டே தான் இன்றைக்கி என்னோடய கிச்சன் வேலையை வந்து பார்க்க போகிறேன். பெரும்பாலும் வந்து இட்லிக்கு ஊற வச்சுட்டேன்னா இட்லிக்குன்னு தனியாக டைம் மாவு அரைக்கிறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். கிச்சன் வேலை செய்யும் போதே வந்து மாவு அரைக்கிற வேலையை வந்து பார்ப்பேன். எனக்கு ரெண்டு வேலையும் ஒன்றாவே வந்து முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு உளுந்து போட்டு விட்டுருக்கிறேன். அதை அரைக்கிற கேப்பில் வந்து இன்னும் தோசை ஊற்றி கொடுக்கணும். ஃபஸ்ட்டு விளக்கி வச்சுருக்கிற பாத்திரத்தை எடுத்து வைக்கணும். அப்புறம் சேர சேர பாத்திரத்தை வந்து விளக்கி வச்சுருவேன். நேற்று இந்த தோசையோட மெஷர்மெண்ட் வந்து ரெண்டு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, பாரதி அம்மா வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க கமெண்ட்லேயே வந்து ஆன்சர் பண்ணிட்டேன். இருந்தாலும் இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு, மைதா மாவு, அரிசி மாவு வச்சு தான் இன்றைக்கி வந்து தோசை சுடுறேன். நான் போடுற அளவு தான் நான் அதில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு கிளாஸ் மைதா, ஒரு கிளாஸ் கோதுமை மாவு, அதில் அரை கிளாஸ் வந்து அரிசி மாவு வந்து கலந்துருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு தண்ணி சேர்த்து இதை நம்ம மாவு கரைச்சி எடுத்துக்கணும்.
அம்மா.
ஆ, என்னது? ஆ, கடல் மாவு இல்லைன்னு நினைக்கிறேன், வாங்கணுமே.
அம்மா, எனக்கு ஒரே ரெண்டு தோசை தரணும்னு ஆசை இருக்கு.
என்னடா? சுடலாம் சுடலாம், கொஞ்ச நேரம். கடைசி தோசையா ஊத்துறது போது நான் கூப்பிடுறேன். கீழே இறங்கு.
நான் இங்க இருக்கேன்.
கீழே இறங்கு.
அம்மா, நான் இங்க இருக்கேன்.
கிரைண்டரில் வந்து உளுந்து போட்டு விட்டதுமே கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியே டிஃப்ரெண்ட்டாக வந்து சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்தது. இப்போ உங்களுக்கு கேட்டிருக்கும். இது வரைக்கும் இந்த மாரி அந்த மாரி சத்தம் கேட்டதே கிடையாது. மாவு அரைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே ஸ்டூலில் வச்சு தான் மேலே கிரைண்டர் வச்சு அரைச்சிட்டு இருந்தேன். ஒரே ஆட்டமாகவே இருந்தது. கொஞ்சம் பயமாகவே இருந்தது. என்ன தெரியல, திடீர்னு ஏதாவது ப்ராப்ளம் கொடுக்க போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டே தான் வந்து தோசை ஊற்றிக்கிட்டே இருந்தேன். ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு வேளை கல் சரியாக செட் பண்ணாமல் வச்சுட்டோமோன்ட்டு செட் பண்ணியும் பார்த்தேன். அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சத்தம் கே கேட்டுகிட்டே தான் இருந்தது. இது ஒரு செலவு வைக்க போதான்னு வந்து கொஞ்சம் டென்ஷனாக தான் இருந்தது. மாவு அரைச்சி முடிகிற வரைக்குமே வந்து கொஞ்சம் டென்ஷனாக தான் இருந்தேன். ஆனால் மாவு அரைக்கிறதெல்லாம் அரைச்சிக்கிட்டு தான் இருந்தது. ஆனால் அந்த சத்தம் கேட்குறது மட்டும் வந்து நிற்கல. இது வரைக்கும் இந்த கிரைண்டர் எந்த ஒரு ப்ராப்ளமே கொடுத்ததே கிடையாதுங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆகுது. இது என்னுடைய கல்யாணத்துக்கு வந்து என்னுடைய சித்தி கிஃப்ட் பண்ணது. நார்மலாக எந்த தோசையை ஊற்றுறதா இருந்தாலும் சரி, அடை இல்லை சப்பாத்தி போடுறதா இருந்தாலும் ஒன்றுக்கு ரெண்டு தோசைக்கல்லை வச்சுட்டு ஊற்றுனீங்கன்னா உங்களுடைய கிச்சன் வேலை வந்து சீக்கிரமாக வந்து முடியும். நான் அப்படி தான் வந்து பண்ணுவேன். சப்பாத்தி போடுற கல்லுலேயே தோசையும் ஊற்றுவேன். அதைமாரி வந்து பழகிப்பேன். வெற்றிக்குட்டி ஃபஸ்ட்டு சின்னதாக ரெண்டு தோசை போதுன்ட்டான். அதுக்கப்புறமா வந்து சாதனா பக்கம் சாதனாக்கெல்லாம் கொஞ்சம் பெரிய தோசையாக மெலிசாக ஊற்றி கொடுத்துட்ருந்தேன். சட்னி வந்து பார்த்திங்கன்னா கையால் தான் அரைச்சிருந்தேன்.
இந்த தோசைக்கு வந்து கார சட்னினா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால அதுவும் கையால் அரைச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டு தான் சாயங்காலமே போல் மேலே போய் அரைச்சிட்டு வந்துட்டேன். தோசை ஊற்றிக்கிட்டே வந்து மாவு அரைக்கிற வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். எப்போதுமே வந்து இப்போ நான் இட்லிக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து ஊற வைக்கிறேன். ஒன்றரை படியில் ஒன்றே கால் படி மாரி தான் வந்து ஊற வைக்கிறது. அதுமாரி ஊற வைக்கிறதுனால ஒரே சிங்கிளாகவே அப்படியே அரிசி உளுந்து ஒன்றாவே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறது, தனித்தனியாக அரைக்கிறது இல்லை. ஒரு சிஸ்டர் கூட நான் ஒரு விளாகில் இதுமாரி நான் ஷேர் பண்ணும்போது ரெண்டுத்தையும் ஒன்றா அரைச்சி இட்லி நல்லா வருமானு அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் அரைக்கும் போது எனக்கு அந்த டவுட் இருந்தது. அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து அதை இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இட்லி வந்து ரொம்ப சூப்பராக வருதுங்க. கல் மாதிரிலாம் இல்லை, நல்லா சாஃப்டாக வந்து வருது. நம்ம மாவு அரைக்கிற பதத்தில் தான் இருக்குது மெயினாக இட்லி நல்லா சாஃப்டாக வரத்துக்கு. நான் இதை அடுத்த நாள் காலையில் இட்லி ஊற்றின வீடியோவும் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன், கடைசியாக பாருங்கள். உளுந்து தான் ஃபஸ்ட்டு எப்போதுமே போடுவேன். அது நல்லா கொஞ்சம் மஞ்சள் அந்த பூத்து வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் நான் அரிசியை வந்து நான் போட்டு அரைச்சிக்கிறது. சரி, அரிசி போடும்போது எப்போதும் மொத்தமாக ஒன்றா கொட்டிடுவேன். இது வேறு ஒரு மாதிரியே சத்தம் கேட்குது, ஏதாவது ஆகிடும் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி அள்ளி போட்டு தான் வந்து அரைச்சிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா ஒரே டைமில் வந்து மாவு அரைக்கிற வேலை, தோசை சுடுறது, அதுக்கப்புறம் பாத்திரம் விளக்குறதுன்னு இந்த வேலைகள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். இந்தமாரி பண்ணும் போது எனக்கு வேலைகள் கொஞ்சம் ஈஸியாக வந்து முடியும். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் எப்படி இவ்வளோ சுறுசுறுப்பாக ஆக்டிவாக வந்து பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை சீக்கிரமாக வந்து முடியணும், கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது, அதுக்காக தான் நான் அப்படி வந்து பண்ணுறது. இதில் ஒன்றும் பெருசாக சுறுசுறுப்பு அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நம்ம நம்மளுடைய மைண்டை பொறுத்து தான் நம்ம வேலை செய்யணும். இந்த அந்த வேலையை இந்த டைமில் முடிக்கணும், கொஞ்சம் செட் பண்ணிவிட்டு நீங்கள் வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த சுறுசுறுப்புலாம் வந்து வந்துடும். வேலையும் சீக்கிரமாக வந்து முடிக்கலாம். அதே போல் நைட்டு நீங்கள் கிச்சனில் வந்து டிஃபன் வேலை எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் இதுக்காக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுடைய கிச்சனை க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்களுடைய கிச்சன் பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். பெரும்பாலும் நான் வந்து கவுண்டர் டாப், கேஸ் ஸ்டவ் எல்லாமே கழுவி விடுவேன். இன்றைக்கி வந்து நல்லா தான் இருந்தது. அதனால் வந்து நான் லைட்டாக வந்து தொடச்சி தான் விட்டேன். வாட்டர் பாட்டிலில் கொஞ்சமாக வந்து தண்ணி கூட வந்து சோடமும் கம்ஃபோர்ட்டும் கலந்து வச்சுருப்பேன். அதை தான் ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சி விட்டுருவேன். அப்போ தான் வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும். நம்ம சோடம் சேர்த்துருக்கனால எறும்பு தொல்லைகளும் ரொம்ப இருக்காது. கவுண்டர் டாப், கேஸ் ஸ்டவ் துடைக்கிறது மட்டும் இல்லாமல் பின்னாடி அந்த டைல்ஸையும் வந்து கண்டிப்பாக டெய்லியுமே வந்து தொடச்சி விட்டிங்கன்னா அந்த ஆயில் பிசு பிசுப்பும் வந்து இல்லாமல் இருக்கும். எப்போதுமே உங்கள் கிச்சன் பார்க்க நல்லா பளிச்சுன்னு பளபளன்ட்டு வந்து இருக்கும். நான் இந்த டிப்பை தான் எப்போதுமே வந்து ஃபாலோ பண்ணுவேன். இந்த வேலைகள்லாம் வந்து நம்ம செய்கிறதுக்கு கரெக்டாக ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட வந்து ஆகாதுங்க. கடகடன்னு வந்து முடிச்சிடலாம். அதே போல் கிரைண்டரு, மிக்ஸி நீங்கள் எப்போ யூஸ் பண்ணாலுமே சேம் அதே ஸ்ப்ரேவை வச்சு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு தொடச்சி விட்டுட்டிங்கன்னா அதுவும் வந்து பார்க்க நல்லா பளிச்சுன்னு இருக்கும். எப்போதுமே நான் வந்து மாவு வழிச்சிட்டு கிரைண்டரில் திருப்பி அந்த கல்லை போட்டு அப்படியே வந்து டேரெக்டாக கழுவிக்கிறது. ஏற்கனவே வந்து ரொம்ப அதிகமாக சத்தம் கேட்க ஆரம்பித்ததுனால நான் தனியாக தான் அந்த பாத்திரத்தை சிங்கில் போட்டு கழுவிக்கிட்டேன். நம்ம கிரைண்டர் ஓட விட்டுட்டு தண்ணி ஊற்றி கழுவும் போது இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடியும்.
கிரைண்டர் தொடக்கி எடுக்கும் போது தான் அப்போ தான் தெரிஞ்சுதுங்க, இந்த இடத்துல இந்த இது வந்து எடுத்துக்கிச்சு, அந்த பாட்டு வந்து ஒட்டி வச்சுருக்குறாங்க, அதை எடுத்துக்கிச்சு. அதனால தான் வந்து மாவு அரைக்கும் போது ஒரு மாதிரியே வந்து கடகடன்னு வந்து சத்தம் கேட்டிருக்குது. இது வந்து உடையெல்லாம் இல்லை, நான் டக்குன்னு பார்த்ததுமே உடஞ்சிச்சுன்னு பயந்துட்டேன். ஆனால் உடையில. இதை வந்து ஃபெவிக்விக் வச்சு ஒட்டினா ஒட்டிக்க மாட்டுக்கு. எங்கே வந்து இது வர ஒரு செலவு வச்சிருமேன்னு கொஞ்சம் பயந்துக்கிட்டே இருந்தேன். நல்ல வேலை பெரிய செலவெல்லாம் வந்து கிடையாது. ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஃபெவிக்விக் வாங்கி ஒட்டிட்டாலே சரியாக போயிடும். இது இப்படி இருக்கிறத பார்க்குற வரைக்குமே நான் அதே டென்ஷனில் தான் வந்து இருந்தேன். இது பார்த்ததுக்கப்புறம் தான் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆச்சு. இது மாதிரி தொடச்சிட்டும் இதை வந்து எடுத்து வைக்கணும். அப்புறம் இந்த இரும்பு தோசைக்கல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா இல்லையான்னு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். தோசை ரொம்ப நல்லா வந்து வருது. எப்போதுமே நான் இரும்பு தோசைக்கல் யூஸ் பண்ணேன்னா கையோடவே வந்து நான் அதை நல்லா வந்து கழுவிட்டு, அதாவது வந்து சில்வர் ஸ்க்ரப்பு போடாமல் நார்மல் அந்த கிளாத்தில் வச்சுருக்கோம் இல்லைங்களா ஸ்க்ரப், அதெல்லாம் நல்லா வந்து தேய்ச்சி கழுவிட்டு ஒரு வாட்டி வந்து அடுப்பில் வச்சு சூடு காமிச்சு எடுத்து வச்சுருவேன். அப்போ தான் வந்து துரு பிடிக்காமல் வந்து இருக்கும். மாவு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரைண்டர் பாத்திரத்தை பாத்திரத்தோடவே வந்து வச்சுட்டேன். தனியாக வந்து நான் மாற்றல. ஒரே நாளைக்கு வந்து இட்லி ஊற்றிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலான்ட்டு கையோடவே எல்லாமே மாவு அரைச்சிக்கிட்டு கிச்சன் வேலையை கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சு. இப்போதைக்கு கிச்சன் இப்படி தான் இருக்குது. இதே நாளைக்கு சமையல் வேலை ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா அதுக்கு தேவையான அந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன் வேலையெல்லாம் ஓரளவு பாதி ரெடி பண்ணி வச்சுருவேன். அந்தமாரி பண்ணும்போது எனக்கு அடுத்த நாள் காலையில் சமையல் வேலை கொஞ்சம் சீக்கிரமாக வந்து முடியும். மேக்ஸிமம் முதல் நாளே பிளான் பண்ணிவிடுவேன் அடுத்த நாள் என்ன சமையலுங்கிறது. இன்றைக்கி பிளான் பண்ணியாச்சு. நாளைக்கு வந்து ரொம்ப சிம்பிளான சமையலுங்கிறனால அதுக்கான எந்த ஏற்பாடும் எதுவும் வந்து பண்ணலை. காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துச்சி சமைச்சிக்கலான்னு விட்டுட்டேன். ஏழு மணிக்கு, அதாவது ஒரு ஏழு அஞ்சு ஏழு பத்துன்னு நினைக்கிறேன், அந்த டைமில் தான் என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு எட்டே முக்கால் போலலாம் கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த சின்ன சின்ன டிப்பு ஃபாலோ பண்ணுறதுனால தான் என்னோடய கிச்சன் வேலை சீக்கிரமாக வந்து முடியுது. என்னோடய கிச்சன் எப்போதுமே பார்க்க அழகாக இருக்கும். இது அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக தான் நான் ஷேர் பண்ணுறேன். அரிசி உளுந்து ரெண்டுமே வந்து ஒன்றாவே நம்ம அரைச்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா மாவு நல்லா புளிச்சு நல்லா பொங்கி வரும். மாவு வந்து நல்லா சூப்பராக பொங்கி வந்திருக்குது. இப்போ நான் இதில் இது இட்லியும் வந்து ஊற்றி காமிக்கிறேன். இட்லி நல்லா சாஃப்டாக நல்லா வந்து குழ குழப்பு இல்லாமல் நல்லா சூப்பராக வரணும்னா நம்ம இட்லி அந்த அரிசி உளுந்து ஊற வைக்கிறதும் அதே போல் நம்ம அரைக்கிற பதமும் வந்து கரெக்டாக இருந்தால் தான் நல்லா மல்லிப்பூ இட்லி மாரி நல்லா சாஃப்டாக வந்து வரும். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கின இட்லி அரிசியும் சேர்த்து தான் வந்து அரைச்சிருக்கிறேன். ஏன்னா ரேஷன் அரிசி கம்மியாக தான் இருந்தது, அதனால் கடை அரிசியும் வந்து சேர்த்துருக்குறேன். நான் வந்து படியில் தான் அரிசி அளக்குவேன். ஒன்றரை படிக்கிட்ட அரிசி எடுத்துருக்கிறேன். அதாவது நான் கிளாஸ் கணக்கு நான் சொல்கிறேன். நாலு கிளாஸ் வந்து ரேஷன் அரிசி, ரெண்டு கிளாஸ் வந்து கடை அரிசி வந்து சேர்த்துருக்குறேன். இதுக்கு உளுந்து வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு ஒன்று நான் எப்போதுமே அப்படி தான் வந்து சேர்ப்பேன். அதாவது நாலு கிளாஸ் அரிசினா ஒரு கிளாஸ் உளுந்து சேர்த்துப்பேன். இப்போ வந்து ஆறு கிளாஸ் அரிசி சேர்த்துருக்குறேன்னா ஒன்றரை கிளாஸ் உளுந்து வந்து சேர்த்துருக்குறேன். இதுதான் வந்து அளவு நான் எப்போதுமே போடுறது. கடையில் வாங்குகிற இட்லி அரிசி சேர்க்குறதுனால இன்றைக்கி கொஞ்சம் நல்லா இட்லி நல்லா பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளைன்னு வந்து இருந்தது. நான் வெறும் ரேஷன் அரிசிலையுமே இதேமாரி குழ குழப்பு இல்லாமல் ரேஷன் அரிசி அந்த வாடை இல்லாமல் கொஞ்சம் வெள்ளையை எப்படி வந்து நம்ம இட்லிக்கு வந்து மாவு அரைச்சி இட்லி சுடலாங்கிறத நிறைய டிப்ஸோடவே ஒரு ரெண்டு வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்சால் செக் பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சீக்கிரமாக வேலை முடியணுங்கிறதுக்காக இட்லியும் சாதம் வடிச்சிருக்கிறேன். இட்லிக்கும் சாதத்துக்கும் ஊற்றி சாப்பிட்ற மாரி வந்து பட்டாணியும் மீல் மேக்கரும் சேர்த்து ஒரு சூப்பரான ஒரு கிரேவி வந்து பண்ணியிருந்தேன். சட்னிலாம் அரைக்கலை, எனக்கு வந்து வேலை சீக்கிரமாக முடியணுங்கிறதுக்காக தான் நான் இதுமாரி வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். தொட்டுக்கிறதுக்கு வந்து முட்டை வேக வச்சுருக்கிறேன். நேற்று நைட்டு அரைச்ச சட்னி கொஞ்சம் மீதி இருக்குது, கார சட்னி. அது இப்போ நான் இப்போ இட்லி எடுத்துட்டேன் இல்லைங்களா, அந்த இட்லி பானையில் அந்த சுடு தண்ணி இருக்குங்களா, அந்த சுடு தண்ணியில் வச்சுட்டோம்னா அந்த சட்னி லைட்டாக சூடு ஏறிடும். சட்னி நல்லா தான் இருந்தது, அதனால் வந்து அதை வெட்டி குட்டி வந்து சாப்பிட்டுப்பேன். பாருங்கள், இட்லி வந்து நல்லா சாஃப்டாக அந்த துணியில் கொஞ்சம் கூட வந்து ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்து வந்திருக்குது. இது நான் அரிசி உளுந்து ஒன்றா தான் வந்து நான் அரைச்ச மாவில் சுட்ட இட்லி தான் இது. அந்த குழ குழப்பும் வந்து இருக்காது, கையில் கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும். நான் வந்து இட்லிக்கு வந்து இந்த மெஷர்மெண்ட்டில் இந்த பக்குவத்தில் தான் வந்து எப்போதுமே வந்து அரிசி ஊற வச்சு மாவு அரைச்சி இட்லி சுடுவேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். இதுமாரி கிரேவி சாம்பார்லாம் வைக்கிற அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சட்னிலாம் நான் தனியாக அரைக்க மாட்டேன். சாதத்துக்கும் ச டிஃபனுக்கும் இதே ஒன்றாவே சேர்த்து வச்சுறது, வேலையும் கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும் இல்லைங்களா. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கடகடன்னு நம்ம வந்து வேலையை வந்து முடிக்கணும். சமையல் வேலையை பார்த்துட்டு ஓரளவு எப்போதும் ரெகுலர் ரொட்டீன் தான் அந்த வேலைகள்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு night to morning routine vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் நான் சொல்லியிருக்கிற சின்ன சின்ன டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த விலாக் இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வேறு ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம். பாய்.